ஏன் என்ன பார்க்க வந்த? அப்புறம் அங்க நிக்க, இங்க வா. ஏன் ஒன்னே தானே, வா உட்கார். நல்ல நேரம். ஏல என்ன இப்படி முடிக்கான்? ஏல என்னன்னு சொன்னா தானே அதுக்கு நான் பதில் சொல்ல முடியும். ஏல ஒண்ணு சொல்லு, உன் பிரச்சனைன்னு சொல்லலன்னா எரிச்சு போற.
ஜோசியரே, என் பேரு சிவனாண்டி. ஆரம்பத்திலேருந்தே அந்த சிவபெருமா என்னை வெறும் ஆண்டியாவே வச்சிருக்கிறாரு.
ஏல உன் பேர்லயே ஆண்டி இருக்கு பாத்தியா?
உங்க பேர்ல கூட தான் நீலகண்ட மணியார்னு இருக்கு. உங்க உடம்பு பூரா நீளமாவா இருக்கு.
ஏண்டா வாரம் போறோம்லாம் என் பேர்ல குறியா இருக்கியே? ஏல நான் உன் பேர்ல குறை சொல்லல, உனக்கு பேர் வச்சான் பாரு, அவனை தான் குறை சொல்றேன்.
அவர் தான் எங்க அப்பா. சொத்துல ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்றாரு.
தலையில கல்ல போட்டு வாயில பால் ஊத்துற.
ஏயா, சொத்துல பங்கு வாங்கி கொடுப்பேன்னு பார்த்தா லாக்கப்ல தள்ளி எனக்கு களி வாங்கி கொடுப்ப போல இருதே.
ஏல பெத்த தாப்பனே உனக்கு சுத்தி தரலன்னா அப்படி உன் மேல என்ன கோவம்?
அதுவா, அது நானு ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அதனால தான் சொத்துல ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்றாரு சாமி.
ஏ லவ்வா, அவளுக்கு தங்கச்சி எவ்வளவு இருக்காளா?
ஏ இருக்கிறாள எது கேட்குறீங்க?
ஏல உன் சத்தியமா எனக்கும் கல்யாணம் ஆகல.
ஆன கல்யாணத்துக்கு பதில் சொன்னா ஆவாத கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கனே. சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு எனக்கு எப்போ சொத்து கிடைக்குன்னு கேட்டு சொல்லு.
1 2 3. நாதன ரங்கநகர் நாராயண நரசேர் சீத நலத்திற்கு
என்ன?
உங்க அப்பா உன்னை தேடி வந்துட்டு எந்திரிச்சு போயிடுச்சு போ.
ஐயோ, எங்க அப்பா வரதுட்டோம், சொத்து எப்ப கிடைக்குன்னு கரெக்டா கேட்டு சொல்லு.
காலாபாஜி செங்குரு பாலா பதில் சொல்லுடா ஐயா.
இப்போ என்ன?
சொத்து கடைக்கு எந்திரிச்சு போ. ஏய் போனா உடனே போற, தச்சனை வச்சுட்டு போ.
சொத்து கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் தட்சணை வைக்கிறேன். சொத்து மட்டும் கிடைக்கல இந்த அம்மாவுக்கு கடை வெட்ட மாட்டேன், உன் தலையை தான் வெட்டுவேன். ஜாக்கிரதை.
எனக்கு நேரம் சரியில்லை, வாரம் போறோம்லாம் என் பேர்லயும் தலையிலும்லாம் குறியா இருக்கான். உறக்கம் பொறுக்கு இல்லையா?
வாங்க வாங்க. என்ன சார் கார் நின்றுச்சா? என்ன வழியில கையை காட்ட காட்ட நிக்காம போயிட்டே இருந்தீங்க?
பாத்தீங்களா இப்ப?
பாத்தியா, கையை கட்ட பண்ணி நிக்காம வந்தாங்கல்ல, அதான் கார் ரிப்பேர் ஆயிடுச்சு.
என்ன சார், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா இல்ல தெரியாதா? தெரியாதா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்?
கார்லாம் ரிப்பேர் பண்ணுவாரா?
Yeah, he's done very well.
Oh, fine.
பாக்குறீங்கல்ல, அவனுக்கு எல்லாம் தெரியும்.
இக்னிஷன் லைன் ஃபியூஸ் போயிடுச்சு, அதான் நின்னு போச்சு. இப்போ போய் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். நீங்க நல்ல வேலைக்காரன் சார். ஆமா, நீங்க மெக்கானிக்கா இல்ல டைரக்டரா?
ஆமா, நீங்கெல்லாம் எங்க போறீங்க?
நாங்களாம் ராஜ் இந்தியா ரிசார்ட்ஸ்க்கு போயிட்டு இருக்கோம்.
நாங்களும் அங்க தான் போறோம்.
அடடே, அப்படியா? அப்ப நீங்களும் ஏன் கெஸ்ட் தான். வாங்க, ஒரே கார் எல்லாம் போயிருவோம்.
போலாம் போலாம்.
இதை எடுத்து குழந்தைக்கு கால்ல நல்லா தேய்ச்சி.
சரிங்க மாதாஜி.
ஜாக்கிரதை. அதுக்கப்புறம் தலையில தேய்ச்சி விட என்ன? நான் இதை வந்துடுறேன்.
என்னடா மலை, புதுசா கெஸ்ட் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க போல இருக்கு.
ஆமாமா,
இவங்க எல்லாம் போற வரைக்கும் உனக்கு கொண்டாட்டம் தான். ஆமா, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
நான் சொல்றேன். இவர் பேரு ஜீவா. இவர் ஏதோ டாக்டர் பிடிக்கிறாரு.
யோ, டாக்குமெண்ட்ரியா?
ஓ, அத பிடிக்கிறாரு. இவங்க
நான் அபி.
இவங்க யார் தெரியுமா? இந்த கால்டர் எல்லாம் போஸ்ட் கொடுப்பாங்களே, அவங்க தான் மாடலிங்க.
ஸ்டெல்லா.
இவர் வந்து போட்டோ பிடிப்பாராம். ஒரு போட்டோ எடுப்பா. வணக்கண்ணா. அண்ணன் தான் எம்பி.
எம்பினா
மாறன் பெரியசாமி.
நீங்க அந்த எம்பி நினைச்சீங்களா? அதெல்லாம் கிடையாது. அண்ணன் தான் மாறன் பெரியசாமி.
சரி சரி, ஓவரா பில்டப் கொடுக்காத. அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ எல்லாத்தையும் நல்லா பார்த்து பண்ணி கொடுப்போம். சரி தேவரே, என்னன்னு பாத்துக்கோங்க.
Wow, what a pose.
ஜொல்ல விடுற, ரூம்க்கு வா, வச்சுக்கிறேன்.
ஹேய், வெச்சுக்க மட்டும் தானா? கல்யாணம் இல்லையா?
ஐயோ, உங்க சண்டையை ரூம்ல போய் வச்சுக்கோங்க.
ஹேய், நீயும் வெச்சுக்க தானா?
ஐயோ, வேற வேலையே இல்லையா?
என்ன சார் ரொம்ப ஜாலி மூட்ல இருக்கா போல இருக்கு.
ஐயோ,
ஹலோ, சொல்லிட்டு சிரிச்சா தானே என்னன்னு எனக்கும் தெரியும்.
அது வந்து சார்,
சும்மா. அது வந்து சார், இவங்க ரெண்டு பேரும் என்ன வச்சுக்க போறாங்களா சார்? ஐயோ, அப்பா.